என்னுடைய நன்றினை தெரிவிச்சுக்கிறேன். நாளைக்கு இந்த படம் வந்து தியேட்டரில் வந்து ரிலீஸ் ஆகுது. ஒரு பெரிய காம்படிஷனோட தான் நாங்கள் இப்போ வர்றோம். எல்லா படமும் வெற்றி அடைகிறோம். அதில் வந்து நல்ல படங்கள் வெற்றி அடையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ ஒரு படமாக வந்து வெறும் காதல் காட்சிகளை மட்டுமே வச்சு படம் பண்ணாமல் வந்து ஒரு சோசியல் மெசேஜை வந்து சொல்லணுங்கிறதுக்காக வந்து இந்த படத்தில் வந்து நிறைய இன்னைக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய சம்பவங்களான நிறைய நம்ம பேப்பரை ஓப்பன் பண்ணால் என்னென்ன தகவல்கள் வந்து இன்னைக்கு எல்லாருக்குள்ளாரையும் ஒரு மைண்டில் வந்துட்டு உறுத்தலாக இருக்கும். இதுக்கு இப்படி ஒரு தண்டனை கொடுத்தா நல்லா இருக்கும், இப்படி ஒரு ஆக்ஷன் எடுக்காமல் இருக்காங்களே அப்படின்னு. ஸோ இதெல்லாமே வந்துட்டு ஒரு பப்ளிக் ஆடியன்ஸாக வந்து என் மைண்டுக்குள்ளாரையும் தோணுனதை தான் வந்துட்டு ஒரு படமாக எடுத்திருக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் முருகதாஸ் அவர் வந்து ஒரு படம் பண்ணும்போது அவர் அதில் வந்து கண்டிப்பாக ஒரு சோஷியல் கண்டென்ட்டை வச்சுக்கிட்டு தான் வந்து அவர் படம் பண்ணுவார். ஸோ அதே மாதிரி இதுலேயும் நான் ஒரு சோஷியல் ஒரு கண்டென்ட் இல்லை, ஒன்று ரெண்டு மூணு நீங்கள் படம் பார்த்ததுனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் வச்சு தான் வந்து இந்த கதையை வந்துட்டு ஒரு சஸ்பென்ஸ் கிரைம் படமாக இருந்தாலும் அந்த சோஷியல் தாட்டை வந்து இதில் சொல்லணுங்கிறது ஒரு இயக்குனராக எனக்கு நான் ஒரு பொறுப்பை வந்துட்டு இந்த இடத்துல வந்து நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். ஒரு காவல்துறையுடைய வந்து அவங்க ஒரு குற்றத்தை விசாரிக்கிறத கூட வந்துட்டு அதுலேயும் ஒரு நேர்மை இருக்கணும். ஏன்னா வந்துட்டு தப்புன்னு தெரிஞ்சால் கூட அந்த தப்பை வந்து வெளியில் கொண்டு வர்றதுக்கான விசாரணை வந்து சரியான ஒரு முறையில் போகணும். விசாரணைங்கிற பேரில் வந்து எந்த ஒரு தண்டனை செய்யாதவனும் வந்துட்டு உயிரை இழக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் நான் இதில் சொல்லியிருப்பேன். ஸோ இப்படி வந்து ஒவ்வொரு பார்ட்டாக வந்து இதில் வந்து இன்னைக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த நான் வேற ஒரு டைமென்ஷன்லாம் இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு இயக்குனருடைய ஆதங்கமாக, மக்களுடைய ஒரு ஆதங்கமாக நான் வந்து இதில் வெளிப்படுத்தியிருக்கிறேன். ஸோ இந்த படத்தை வந்து நீங்கள் வந்து நீங்கள் எழுதுகிற நீங்கள் வந்து இதை வெளியில் சொல்கிற விஷயத்துல தான் மக்களுக்கு போய் சேரும். ஏன்னா இது வந்து சின்ன படம். ஒரு சின்ன படத்தில் வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஆக்ஷன் பிளாக்கு, ஒரு பெரிய ஒரு விஷுவலை வந்து நம்ம கொண்டு வர்றதுக்காக எவ்வளோ போராட முடியும், போராடி இருப்போம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி ஒரு விஷயத்தை வந்துட்டு வெளியில் தெரியாத அளவுக்கு நான் முடிந்த வரைக்கும் வந்துட்டு ஒரு மேக்கிங்கில் போராடி ஒரு நல்ல படத்தை கொடுத்துருக்கேன்னு நான் நம்புகிறேன். இந்த நம்பிக்கை நீங்களும் வந்துட்டு வெளியில் வந்துட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தி இந்த படத்தை ஒரு பெரிய பெரிய ஒரு வெற்றி படமாக ஆக்கணும் அப்படிங்கிறத உங்கள் எல்லாத்தையும் வந்து இரண்டு கைகூப்பி உங்களை எல்லாத்தையும் வேண்டி விரும்பிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸோ ப்ரெஸ் பீப்புள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் சென்னை ஃபைல்ஸ் முதல் பக்கம் என்னோட அடுத்த படம் நாளைக்கு ஒன்றாந்தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த படம் வந்து ஒரு ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய ஒரு க்ரைம் த்ரில்லராக வந்து பண்ணியிருக்கோம். ஸோ சின்ன படம் பெரிய படம் அப்படிலாம் பார்க்காம இந்த படத்தை வந்து நீங்கள் எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புறேன்.
வெற்றி ஜி, வெற்றி வந்து படம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு தோட்டம் அந்த மாதிரி.